அப்போ கதை தொடருமா மீண்டும் எப்போ அப்படின்றாங்க சாமி தம்பி. 2 மாதத்திற்கு அப்புறம் என்னால் முடிந்தால் சொல்கிறேன். அதென்ன 2 மாதம் கணக்கு? ஏ சரவணன் தம்பி, அது என்ன கணக்கு? புயல் கதை இவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்காது, சந்தோஷமாக இருக்காது, ஜாலியாக இருக்காது. பரவாயில்லையா? நானே டைப் பண்ணும்போது எனது கண்களில் இருந்து கண்ணீர் வெளியே வந்து செல்போன் நனைந்து விடுமா? தம்பி முடிக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு இன்னும் விவரம் அறிந்த பிறகா? அப்போ அந்த பொண்ணு இன்னும் அறிந்த பிறகா? சரி, பாவம் இந்த சீயக்கா போய் தூங்கட்டும். எல்லோருக்கும் பாய் சொல்லுங்க, சீயக்காவுக்கு தூக்கம் வருது அப்படின்றாங்க. மீதி கதை எப்போ சொல்கிறீங்க தம்பி? சொல்லுங்க. நாளைக்கா?
சரவணன் சகோ நாளை மீண்டும் தொடரட்டும் அப்படின்றாங்க சாமி தம்பி. ஓகே பாய் அப்படின்றாங்க சாமி தம்பி. சுவாமி ப்ரோ பாய் அப்படின்றாங்க சரவணன் தம்பி. வினு தம்பி இருக்கீங்களா? வினு தம்பி பாய் அக்கா அப்படின்றாங்க. வினு ப்ரோ பாய் அப்படின்றாங்க. சரோ அப்படின்றாங்க சாமி தம்பி. எதையும் நினைக்காதீங்க, அமைதியாக உறங்குங்க அப்படின்றாங்க சரவணன் தம்பி. ஓகே தம்பி. சாமி ப்ரோ பாய் குட் நைட் அப்படின்றாங்க வினு தம்பி. சரவணன் சகோ ஓகே பாய் அப்படின்றாங்க சாமி தம்பி. சி அக்கா பாய் அப்படின்றாங்க சரவணன் தம்பி. ஓகே தம்பி பாய். அக்கா ஓகே பாய் சொல்கிறாங்க. ஓகே சாமி தம்பி பாய். சரவணன் சகோ குட் நைட் பாய் அப்படின்றாங்க வினு தம்பி. பாலா தம்பி போயிட்டு அப்படி போல் இருக்குது. சாமி தம்பி குட் நைட் அப்படின்றாங்க. ஓகே குட் நைட் தம்பி, மீண்டும் காலையில் சந்திப்போம். பாலா சகோ பாய் அப்படின்றாங்க வினு தம்பி.